நாகப்பாம்பு வாயில் சிக்கிய இருமல் மருந்து பாட்டில். நாய் கூட BA பட்டம் பெறும் நிலை வந்துவிட்டது. பட்டப்படிப்புகள் என்பது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை. ஐயப்பன் கோயிலை தொட்டவன் கெட்டான்: சுரேஷ்கோபி பேட்டி. கங்கனாவை கன்னத்தில் அறைந்தவர் பெங்களூருக்கு பணியிடை மாற்றம். எதுவும் பேச வேணாம்னு தான் நினைச்சேன். ஆனா நீட்டை பத்தி பேசணும்னு முடிவெடுத்துட்டு தான் வந்தேன். சோஷியல் மீடியா ட்ரெண்டிங் அக்கா. திருடன் சார், உங்க நேர்மை எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு. நீட் தேர்வால் மாணவர்கள் பாதிக்கப்படுகின்றனர்: தளபதி விஜய் பேச்சு. மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நாங்கள் மூன்று மடங்கு வேகத்துடன் வலிமையுடன் செயல்படுவோம்: மக்களவையில் பிரதமர் மோடி பேச்சு. கட்டணத்தை குறைத்த BSNL. விஜயின் பேச்சு வருந்தத்தக்கது: தமிழிசை பேட்டி. எனக்கு மூன்று ஐடியாக்கள் உள்ளன: இயக்குனர் ஷங்கர் பேட்டி. நீட் தேர்வுக்கு தீர்வு என்ன? யோசனை சொன்ன விஜய்.